கௌதம் செல்ல இப்போ ஒரு வேறு லெவலில் அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். கிரணுக்கு வந்து முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. நம்ம கௌதம் வியூஸே வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். கிரண் இங்கே வாப்பா, நீ சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லணுன்னே மதுமிதா மேலே வந்து அபாண்டமாக வந்து பழி மேலே பழி வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. கௌதம் இவ்வளோ நேரம் நம்பிட்டாங்கன்னு நினச்சா என்ன இங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்கும் போல இருக்கேன்னு சொல்லி சந்தோஷ்லேருந்து எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அபிஷேக் ஒரு பக்கம் வந்து ரொம்ப பாட்டமாயிட்டாங்க. சகுந்தலாவும் பேச்சே இல்லாமல் அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அச்சச்சோ, அண்ணன் ஏதோ ஒரு விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிட்டாங்களா இல்லை விசாரிக்கிறாங்களா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கும் போது, என்னடா இது எல்லாத்துக்கும் பின்னாடி நீ தான் இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம கௌதம் வந்து மாஸ் பண்ணுறாங்க. என்ன சார் உங்களுக்கு என்ன தெரியும்? நான் சொன்னது தான் உண்மை. இவர் எல்லாத்தையும் வந்து மாற்ற பார்க்குறாரு. ஓ, நான் எல்லாத்தையும் மாற்ற பார்க்குறேன்னா நீ தானடா ஆரம்பத்தில் நீயும் மதுமிதாவும் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து எனக்கு அனுப்பிச்சி வச்ச, அது உன் ஃபோன்லேருந்து தான் வந்திருக்குன்னு எனக்கு விஷயம்லாம் நல்லாவே தெரியும். நான் உன்னை ஆஃபீஸில் வந்து கூப்பிட்டேனே, நீ கண்டிப்பாக வந்து பர்த்டே ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கணுன்னு. அது எதுக்காக தெரியுமா கூப்பிட்டேன்? ஏன் மேலே உனக்கு துளி கூட சந்தேகம் வரக்கூடாது. நீ யார் என்ன ஏதுங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா. முதல்ல மதுமிதா வந்து என்கிட்ட வந்து தயங்கி தயங்கி பேசும்போதே எனக்கு தோணிடுச்சு, அவங்க யார் எப்பேற்பட்டவங்கன்னு எல்லாமே எனக்கு தெரியும்டா. இத்தனை நாள் அவங்க கூட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கேன்டா. அவங்களோட மனசில் என்னென்ன நினைக்கிறாங்க, அதுக்கு என்ன அர்த்தம்னு கூட எனக்கு தெரியாமல் இருக்கும். நீ ஏமாற்ற பார்க்குற, நீ போய் சொல்லி மதுமிதாவை பேங்க்குக்கு வர வச்சு பணம் எடுத்ததாக இருக்கட்டும், அது எல்லாத்தையும் நான் வாசல்ல நின்று தாண்டா பார்த்துட்டு இருந்தேன். மதுமிதாவுக்கு நான் அப்போ கூட ஃபோன் அடித்தேன், எதுவும் பிரச்சனையா எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டேன். நான் ஒன்றும் மதுமிதா மேலே சந்தேகப்பட்டு வரலடா, அவள் உன்னை தான் பார்க்க வந்திருக்காங்கிற விஷயம்லாம் எனக்கு ஆரம்பத்துலேருந்தே தெரியும். நான் வந்து உன்னால் மதுமிதாவுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ கூட நீ என்னென்னலாம் சதித்திட்டம் போட்டு வச்சுருக்கேன்னு எனக்கு எல்லாமே தெரியும்டா. இல்லை இங்கே சுற்றி இருக்கிற எல்லாரையும் நீங்கள் ஏமாற்ற பார்க்குறீங்க அப்படின்னு கிரண் வந்து பேசுகிறாங்க. பொய்யாடா சொல்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கௌதம் வந்து கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. நீங்கள் உங்கள் ஒய்ஃபை நல்லவங்கங்கிற மாதிரி தோற்றத்தை கொண்டு வரதுக்காக முயற்சி பண்ணுறீங்க. நான் பணம் இல்லாதவனாக இருக்கலாம், நான் சொல்கிறதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லும்போது, ஏண்டா கௌதம் வந்து பேச ஆரம்பித்தாலே அவன் முழு ஜாதகத்தையும் எடுத்ததுக்கப்புறம் தாண்டா பேசுவான். சந்தோஷ் இங்கே வாப்பா அப்படின்னு சொன்னோன்னே ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க. நீ தான் இந்த இதை வந்து வாங்கியிருக்க, இந்த ஃபோன் நம்பர் மூலியமாக தான் நீ வந்து எல்லாமே வந்து பண்ணியிருக்கேங்கிற விஷயம்லாம் ஆதாரம் பூர்வமாக அந்த இடத்துல வந்து கிரண் முன்னாடி தூக்கி எறிகிறாங்க. மாப்பிள்ளை உங்களுக்கு பெரிய மனசு மாப்பிள்ளைன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நம்ம ராமகிருஷ்ணன் இருங்க இருங்க, அவசரப்பட்டு இப்பயே வந்து பாராட்ட வேணாம், நான் எல்லா உண்மையும் வந்து சொல்லி முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து கிரண் வந்து சத்தம் போடுறாங்க. அப்போனா மதுமிதா என் வீட்டுக்கு வந்தாலே ஆதாரம் இருக்கே, அப்போனா நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை, நான் காட்டுற வீடியோ ஆதாரம் வந்து பொய்யா அப்படின்னு சொல்லும்போது, ஏண்டா நான் தான் சொன்னேன்ல உன்னோட என்டையர் ஜாதகமும் எனக்கு தெரியணும், ஏன்டா ஓவராக வந்து பெர்ஃபார்ம் பண்ணுற, தம்பி இனிமேட்டு உன் விளையாட்டெல்லாம் விளையாட முடியாதுப்பா. இப்போ கௌதம் பாரு அடுத்தடுத்ததாக ஒன்று ஒன்றும் சொல்லி உனக்கு ஆப்பு மேலே ஆப்பு வைப்பாங்கிற மாதிரி சந்தோஷம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ யார் வாய்ஸில்ப்பா மதுமிதாவுக்கு வந்து ஃபோன் அடித்து உன் வீட்டுக்கு வந்து கூப்பிட்ட சொல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல புள்ளியாக வந்து சொல்லிடணும், இல்லைன்னு வச்சுக்கேன் அவ்வளோதாங்கிற மாதிரி சந்தோஷம் வந்து நடுவில் நடுவில் வந்து கலாட்டா பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஸ்ருதி வாய்ஸில் தானே பேசினேன், என்னடா அது நேரில் பார்த்த மாதிரி இருக்குது. நான் தான் சொன்னேனேப்பா நீ என்னென்ன திட்டம் போடுற எல்லாமே எனக்கு தான் தெரியும்னு. அது மட்டும் இல்லாமல் கடைசியில் வந்து மதுமிதா உன்னை அடித்து இங்கே வந்திருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் நீ சேர்த்து இல்லை சொல்லியிருக்கணும். என்னப்பா அது உன்னோட திட்டத்தில் இவ்வளோ பெரிய ஓட்டையை வச்சுக்கிட்டு தான் இங்கே வந்து சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்கியா என்ன? நீ சொன்னதை எல்லாத்தையும் நம்பி நான் மதுமிதாவை வந்து வீட்டை விட்டு துரத்திடுவேன்னு நினச்சியா? என்னடா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி சந்தோஷம் நம்ம வழக்கறிஞர்லேருந்து எல்லாருமே அங்கே தான் வந்து நிற்கிறாங்க. சந்தோஷ் கூட தெரியாது இந்த வழக்கறிஞர் ஏன் இங்கே வந்திருக்காங்கன்னு. இன்னொரு ஒரு ட்விஸ்ட்டு சொல்லட்டா, நீ இப்போ ஸ்ருதியை வந்து எங்கே தெரியுமா வந்து வச்சிருக்க அப்படின்னு சொன்னோன்னா தூக்கி வாரி போட்டுதான் அந்த இடத்துல. நான் இந்த பர்த்டே ஃபங்க்ஷனில் தான் இருந்தேன்னு எல்லோரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நான் கொஞ்சம் நேரம் வந்து வெளியில் போயிட்டு வந்திருந்தேன். எங்கே தெரியுமா, நீ உன் வீட்டிலேருந்து கிளம்புனோடனே எனக்கு தகவல் வந்துருச்சு, நான் வந்து ஸ்ருதியை வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன்னு சொல்லி ஸ்ருதியை வந்து கட்டெல்லாம் அவுத்து விட்டுட்டு நம்ம கௌதம் தான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. கை தட்டினோன்னா ஸ்ருதி வந்து மாசா வராங்க. ஆமாம், இவன் வந்து எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கான் மதுமிதாக்கு இந்த வாழ்க்கை வந்து கிடைச்சதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. நான் ஒரு நல்ல இடத்துக்கு போயிட்டேன், மதுமிதா எனக்கு கீழே இருக்கான்னு நினச்சி நான் வந்து தினம் தினம் வந்து ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் என்னை விட பல மடங்கு நான் யோசிக்க முடியாத வாழ்க்கையில் வந்து மதுமிதா இங்கே உட்கார்ந்துருக்கிறத என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. அதனால கண்டிப்பாக மதுமிதாவை அந்த வீட்டை விட்டு துரத்துவேன்னு எத்தனையோ வாட்டி இவன் என்கிட்ட சொல்லியிருக்கான்னு ஸ்ருதி வந்து எல்லா உண்மையும் போட்டு உடைக்கிறாங்க அந்த இடத்துல. இவனை என்ன வேணான்னு பண்ணுங்க கௌதம், நான் கவலையே பட மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். வழக்கறிஞர் வராங்க. கௌதமும் நானும் டிஸ்கஸ் பண்ண விஷயத்தெல்லாம் இப்போ நாங்கள் இங்கே வந்து சொல்ல போகிறோன்னு சொல்லிட்டு பேப்பர் வந்து எடுக்கிறாங்க. எனக்கும் மதுமிதாக்கும் இனிமேட்டு எந்த விதமும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மரியாதையும் அந்த பேப்பரில் வந்து கையெழுத்து போடு. மதுமிதா யாருன்னு தெரியுமாடா, அவங்க தப்பே செய்யாதவங்கடா, அவங்க வந்து எனக்கு எந்த விஷயமும் தெரியக்கூடாதுன்னு சொல்லி பாட்டப்பட்டு சில பல முடிவெடுத்திருக்காங்க. அதுதான் தப்புன்னு தவிர நான் யாருக்காகவும் எப்போதும் மதுமிதாவை விட்டு கொடுக்க மாட்டேன்டா, அவள் என்னோட மனைவிடா, அவளை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மதுமிதாக்காக நம்ம கௌதம், ஏ கையெழுத்து போட போறியா இல்லையா, இல்லை வேறு யாரையாவது கூப்பிட்டு வச்சு உத உதன்னு உதைக்கணுமா அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து மாசா வந்து கையெழுத்து வந்து போட்டுறாங்க. கிரண், இவனை என்ன வேணான்னு பண்ணுங்க கௌதம், இவன் இப்படி பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல, என்னையே வந்து அமுச்சு வைக்கணும்னு சொல்லி இவன் வந்து பேசிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. மாப்பிள்ள ரொம்ப நன்றி மாப்பிள்ள, யாராக இருந்தாலும் இந்த விஷயத்த வந்து நம்பிட்டு இனிமேட்டு மதுமிதாவே தேவையில்லைன்னு சொல்ல வேண்டிய இடத்துல நீங்கள் எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சி என் பொண்ணை அப்பாவி, அது மட்டும் இல்லாமல் எல்லா பிரச்சனைக்கும் வந்து முற்றுப்புள்ளி வச்சுட்டீங்களே, சூப்பர் மாப்பிள்ள, நீங்கள் எங்களுக்கு கிடைச்சது மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மதுமிதா எனக்கு கிடைச்சது தான் ரொம்ப இந்த வீடு ஃபுல்லாக சந்தோஷமாக நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்படியே பேசிக்கிட்டு இருந்தால் எப்படி, ஒருத்தனை அடித்து துரத்த வேண்டியது இருக்குது, அப்புறம் பர்த்டே பார்ட்டியை கொண்டாட வேண்டியிருக்கு. ஜீவா யாரை அடிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே கிரணை வந்து அடித்து அங்கேருந்து துரத்தி விட்றாங்க. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மதுமிதாவுக்கு இப்போ ஆர்வம் தாங்கலை, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அந்த இடத்துல. அப்பாடா என் புருஷன் என்னை நம்பிட்டாங்க, நம்ப மாட்டாருன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப கேக்கை ஊட்டி விடுங்கன்னு அப்படியே கேக்கை கட் பண்ணி அழகாக வந்து ஊட்டி விடலான் இருக்கிறப்ப எனக்கு பெரிய பீஸாக தான் வேணுங்கிற மாதிரி கிண்டல் அடிச்சானா மதுமிதா வந்து கியூட்டாக அழகாக வந்து சிரிச்சுட்டு அங்கேருந்து அவங்க மாட்டுக்கு ரூம்குள்ளே போயிட்டு ஃபீலிங்காக வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. கௌதம நம்ம தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி ரூம்குள்ளே போயிட்டு இன்னொரு ரூம்குள்ளே உட்காந்துக்கிட்டு வேதனையோடு நின்றுட்டு இருக்காங்க நம்ம மதுமிதா அந்த இடத்துல. எல்லாரு கூடயும் வந்து சகஜமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம கௌதம். சரி மதுமிதா வந்து அங்கே இருக்காடா, என்ன ஏதுன்னு பாரு, ரூம்குள்ளே தான் இருக்காங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம கௌதம் அப்போன்னு பார்த்து தான், ஏங்க அன்புங்கிறது பணம் காசு மூலியமாக தான் கிடைக்கும்னா நான் வாங்கியிருக்க மாட்டேன்னா என்ன, எனக்குன்னு வீட்டில் யாரோ ஒருத்தர் வந்து இருக்கணுங்க, என்னோட மனைவியா நான் நினைக்கிறவங்க எப்படி இருக்கணும்னா அப்படின்னு சொல்லி ஆரம்ப காலத்தில் வந்து அபர்ணா கிட்ட பேசுகிறோன்னு சொல்லிட்டு மதுமிதா கிட்ட அந்த ரூம் வாசல் நின்று பேசுனாங்கல்ல, அது எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போனா கௌதம் தானா அது, எனக்கு தெரிஞ்சு இவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேனா அப்படின்னு சொல்லி மதுமிதா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. இதே மாதிரி ஒரு விஷயத்த முன்னாடி வந்து அபர்ணா தான் இருக்கான்னு சொல்லிட்டு நான் அன்பு பாசத்தெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் அதே மாதிரி எனக்கு மனைவியாக கிடச்சிது நான் பண்ண மிகப்பெரிய வரங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 2 நிமிஷத்தில் வந்துடுங்க, ஏங்க இப்படி பண்ணுறீங்க? கிரணை வந்து நான் எப்படிங்க வந்து அவன் சொல்கிற எல்லா விஷயத்தையும் நான் நம்புவேன்னு நினச்சிங்க. நான் உங்களோட ஹஸ்பண்ட், எது சரி எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு தெரியாதா? பிஸ்னஸ் விஷயத்தில் நான் வந்து அதிரடியாக முடிவெடுப்பேன். ஆனால் வாழ்க்கையிலையும் சரி குடும்பத்துலேயும் சரி என்னால் அப்படியெல்லாம் முடிவெடுக்க முடியாது. எனக்கு எல்லாருமே ரொம்ப முக்கியம்தான். இப்போ சொல்கிற மதுமிதா, என்னோடய லிஸ்ட்டில் என்னோடய அன்பு பாசம் காட்டுற லிஸ்ட்டில் நீங்கள் தான் முதல் இடம் பிடிச்சிட்டீங்க. உங்களை நான் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், புரிஞ்சுக்கங்கன்னு சொன்னோன்னே கதவை திறந்துட்டு அப்படியே வந்து இவர் தான் அவரான்னு சொல்லி மதுமிதா வந்து அன்பா பாசமாக வந்து ஹக் பண்ணுறாங்க. சாரிங்க, நீங்கள் நம்பிட்டீங்களோன்னு நினச்சேன். அப்படியெல்லாம் இல்லை மதுமிதா, நீங்கள் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள். உங்களை பற்றி இருக்கிற விஷயம்லாம் எனக்கு தெரியாதா? எத்தனை நாளாக இந்த ரூம்குள்ளேயே வந்து இருக்கோம், நம்ம 2 பேரோட பற்றி விஷயம் எல்லாம் 2 பேருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கௌதமும் மதுமிதாவும். இதை நினச்சி நம்ம பாட்டிலேருந்து எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. இவங்க 2 பேருக்குள்ளே வந்து ஒத்துமை ரொம்ப அதிகமாகிடுச்சு, யாராலையும் இவங்களை பிரிக்க முடியாதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாசம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.